உங்களை மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக வந்து ரொம்ப thanks. ஏன்னா இது இந்த மாதிரி பேஷண்ட்ஸை வந்து எஸ்பெஷலி கவனிச்சுக்கிறதுக்கு வந்து உண்மையிலேயே வந்து பேஷன்ஸ் வேணும். ஏன்னா வந்து அந்த விஷயத்துல வந்து இந்த இப்போ நீங்க இவங்களுக்கு பண்ற சர்வீஸா இருக்கட்டும் எல்லாமே வந்து இது ஒரு பிளெஸ்ஸிங் தான். So all the best.
Thank you, thank you so much ma'am.
Bye.
Thank you. அவங்க அப்பாவோட நினைவு நாளுக்காக வந்திருக்காங்க.
நினைவு நாளா தப்பா நினைக்காத.
ம். இவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அப்பா வராங்கன்னு நினைச்சிட்டு இருந்தா
இல்ல, அப்பா இறந்து ஏழு வருஷம் ஆயிடுச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல, அவங்க ஆயுசெல்லாம் அவங்களுக்கு போதும்.
அதனால அந்த அதனாலதான் அவர் வயசுல இருக்கிறவங்களுக்கு பண்ணா அவர் கூட இருக்க மாதிரி ஒரு
இல்லை, எல்லாருக்கும் உள்ளதுதான். அது வந்து இறைவன் ஒன்று தடுக்கிறவங்க நமக்கு என்னப்பா தெரியும் இல்லையா?
அதுதான்.
அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா valasaravakkam-த்தில் இருக்க NATCHATHIRA OLDAGEHOME தான். ஸோ இது வேறு யாருக்கும் இல்லை, எங்கள் அண்ணியோட அப்பா நினைவு நாளை முன்னிட்டு ஸோ வீடியோலாம் பதிவு போட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளோட எல்லா வீடியோ பதிவு பார்த்து இப்போ நிறைய என்கொயரிஸ் வருது, எல்லா ஹோம்லையுமே பண்ணுறாங்க. அந்த ஒரு நோக்கத்தில் தான் ஸோ நம்ம வார வாரம் T-KADAI சேனலில் வீடியோ பதிவு போட்டுட்ருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஆ சார் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
மருமகளா கொடுத்து வச்சதா?
ஆமா ஆமா.
நீங்க நீங்க தான் அந்த டாபிக்கே பெருமையான ஒன்று. ஆமா,
<laughs>
சரி சரி, thanks பாட்டி.
ஆ
சாப்பிடுங்க.
பொண்ணு சாப்பிடக்கா.
இங்கே டிமே இங்கே தான் டிமென்ஷியா.
எல்லாருமே அப்படிதான். அவங்களுக்கு வாய் பேச வராது.
ஓ ம் ம்
அவங்க சுத்தமா பேசுனதே இல்லை போல.
ஓ சரி சரி.
அவங்க அப்பாவோட நினைவு நாளுக்காக வந்திருக்காங்க.
நினைவு நாளா தப்பா நினைக்காத.
ம். இவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அப்பா வராங்கன்னு நினைச்சிட்டு இருந்தா
இல்ல, அப்பா இறந்து ஏழு வருஷம் ஆயிடுச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல, அவங்க ஆயுசெல்லாம் அவங்களுக்கு போதும்.
அதனால அந்த அதனாலதான் அவர் வயசுல இருக்கிறவங்களுக்கு பண்ணா அவர் கூட இருக்க மாதிரி ஒரு
இல்லை, எல்லாருக்கும் உள்ளதுதான். அது வந்து இறைவன் ஒன்று தடுக்கிறவங்க நமக்கு என்னப்பா தெரியும் இல்லையா?
அதுதான். Thank you பாட்டி, thank you. கண்ணும் கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது.
ஆ பண்ண.
ஸோ எங்கள் அண்ணியோட அப்பாவோட ஏழாவது வருட நினைவு நாளை முன்னிட்டு தான் இங்கே வந்து உணவு கொடுக்க வந்தோம். ஸோ அவரோட பேர் பார்த்தீங்கன்னா ராஜன். ஸோ இங்கே உள்ளே வந்து ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாயிருச்சு. எல்லாம் என்ன சொல்கிறது, பெட் பேஷண்ட்டு, ஏஞ்சி கூட உட்கார முடியல, டைப்பர்லேயே இருக்காங்க. ஸோ யூரின் போனது கூட மறந்து போய் இருக்காங்க. அவங்க பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாயிருச்சு. எங்கள் அண்ணியை பார்த்த உடனே அவங்களோட பேத்தி அவங்க பசங்க நினச்சிட்டு அவங்க பேரை சொல்லி கூப்பிட்டு இருந்தாங்க எல்லாருமே. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ ரிக்வெஸ்ட்டாக சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் பெற்றவங்களை வந்து கடைசி வரைக்கும் கூட வச்சு பாருங்கள். ஸோ வேறு என்னன்னு சொல்கிறது தெரியல. பாருங்கள், ரொம்ப சங்கடமாக இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், ஏஞ்சி கூட உட்கார முடியல, படுத்துக்கிட்டே சாப்பிட்றாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் வச்சு பாருங்கள், அவ்வளோதான் ரிக்வெஸ்ட்டாக சொல்கிறேன்.
எக்ஸல் தானா? சரி. அதில் பெட்ரிடனாக இருக்கிறவங்க எத்தனை பேர்? அதில் ஒரு சரி.
இது எல்லாருமே டிப்ரெஷன், டிமென்ஷியா அந்த மாதிரி கேட்டகரி.
ஓ, அந்த மாதிரி
யாருமே இந்த
அதுன்னு தெரியல. டீ டைமுக்கு வந்து Biscuits மாதிரி இருக்கட்டும்னு.
Okay, thank you so much. Thank you.
அப்புறம் ஒரு விஷயம், இவங்க நிறைய பேஷண்ட்ஸ் பெட் ரிடனாக இருக்காங்கல்ல, அது அவங்களுக்கு டைப்பர்லாம் எப்படி?
ஆமாம் மேம், டயப்பர்ஸ் டயப்பர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
டைப்பர் தானே யூஸ் பண்ணுறீங்க?
ஒரு அஞ்சு பேர் மட்டும்தான் இங்கே வாக்கபிள்ல இருக்காங்க.
ஓகே,
மீதி எல்லாருமே டயப்பர் பேஷண்ட்ஸ் தான் மேம்.
ம் சரி, ஓகே. அதுதான், ஏன்னா நாங்கள் ஒரு அப்புறம் ஒரு பத்து செட்டு டபுள் எக்ஸலா எக்ஸலா டைப்பரு?
எக்ஸ்எல்லும் போடுறோம், டபுள் எக்ஸ்எல் ஒரு மூணு பேருக்கு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே. அப்போ அது நான் சந்தோஷ் கிட்ட வாங்கி கொடுத்து அனுப்புகிறேன். ஏன்னா எனக்கு வயசானவங்களுக்கு இது போக என்ன வாங்குறதுன்னு ஐடியாவே இல்லை.
Thank you, thank you so much.
அந்த மாதிரி வாங்கி கொடுத்தா அட்லீஸ்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் டயப்பர் போட்டிங்கன்னா அவங்களுக்கு அது வந்து வே ஒரு ஒரு வேலைக்கு மாற்றுறதுக்கு அப்படின்ற போது அதே ஸ்ட்ரைக் ஆகலை.
கண்டிப்பா கண்டிப்பா
இங்கே வந்து அதான் இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது.
ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
நிறைய பேர் பேசவே மாட்டேங்கிறாங்களே, ஏன் அது என்ன?
எல்லாருமே டிமென்ஷியா, டிப்ரெஷன், அவங்களையே அவங்க மறந்துருக்காங்க. ஸோ இப்போ அவங்க ப்ரெசென்ட்ல எங்க இருக்காங்க, அவங்க யாரு, எதுவுமே தெரியாது.
ஓ, ஆ, ஓகே
மேக்ஸிமம் இங்க இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அப்படிதான் இருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் கொஞ்சம் நார்மலா இருக்காங்க.
ஓகே.
மீதி எல்லாருக்குமே வந்து சைக்காட்ரிக் டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு மெடிசன் கொடுத்துரு.
ஓ, சரி சரி, ஓகே.
Thank you
சரி, thank you.
So ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ப்பா.
thank you so much.
காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் அசம்பிள் பண்ணி கொடுத்தது. அது பட் நம்ம ஐப்பந்தாங்கல்ல பண்ணியிருந்தோம். ஸோ இங்கே valasaravakkam எவ்வளோ நாளாப்பா ரன்?
Valasaravakkam வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்தாக்கா ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகுது.
One year.
இந்த கம்மிங் சிக்ஸ்த்து வந்துச்சுனாக்கா ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகுது.
இது நம்ம மொத்தம் ரெண்டு பிரான்ச் இருக்காங்க நட்சத்திரா.
ஆமாம், ரெண்டு பிரான்ச் இருக்குது சார்.
அந்த ஐப்பந்தாங்கலேருந்து மாற்றிட்டீங்கன்னு சொன்ன மாதிரி இருந்தது.
அந்த லொக்கேஷன் வந்து நமக்கு அந்த அளவுக்கு ஃபேவராக இல்லை.
ஆ
இன்மேட்ஸும் கொஞ்சம் அதிகரிச்சிட்டாங்க. கொஞ்சம் நமக்கு வந்து பாட்டி தாத்தாங்க இருக்கிறதுக்கு உண்டான வசதிகள் அங்கே கம்மியாக இருந்ததுனால அதை விட கொஞ்சம் பெட்டரான பிளேஸ்க்கு மாறி இருக்கோம். நூம்பல் லொக்கேஷனில் இருக்குது சார்.
நோம்பல், ஓகே மேடம். இங்கே நம்ம இங்கே மொத்தம் டோட்டலாக எத்தனை பேர் மேடம் இருக்காங்க?
இங்கே மட்டும் இப்போ இருபது பேர் இருக்காங்க சார்.
ஓ, இருபது பேர். ஸோ அதில் பார்த்தா நம்ம கீழே பார்த்தா ஆண்களும் இருக்காங்க இருக்காங்க.
லேடிஸும் இருக்காங்க.
அங்கே நம்ம நோம்புல
ஆ அங்கேயும் அப்படிதான் சார். கிரவுண்ட் ஃப்ளோரும் தேர்ட் ஃப்ளோரும் வந்து ஃபுல்லாக ஜென்ஸு.
அங்கே எத்தனை மெம்பர்ஸ் மேடம்?
அங்கே வந்து இப்போது ப்ரெசென்ட்டில் ஃபார்ட்டி இருக்காங்க சார்.
ஃபார்ட்டி. சரி, இப்போ இது மாதிரி சம்திங் நம்ம எல்லாம் இப்போ டைப்பர் விஷயம்லாம் நம்ம பேசியிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக சார். இப்போ இங்கே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் தான் சார் நடமாட்டத்தில் இருக்காங்க. மீதி எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களால மூவ் பண்ண முடியாத கண்டிஷனில் தான் இருக்காங்க, பெட்ரிடன் பேஷண்ட்ஸு.
Bedridden bedridden patients.
ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு பேசிக் நீடில் இதுவும் டயப்பர்ஸும் ஒரு மஸ்ட்டாக தான் இருக்குது சார்.
ம்
ஸோ அந்த மாதிரி கொடுத்தாலுமே தாத்தா பாட்டிங்களுக்கு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் சார்.
சார் கண்டிப்பாக வந்து இதை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து நட்சத்திர ஹோம்ஸ்க்கு வாங்க. அதே மாதிரி பர்த்டே செலிப்ரேஷன் ஆஸ் யூஷுவல் நம்ம வார வாரம் சொல்கிறது தான். ஸோ இங்கேயும் வந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணி உள்ளே போகும்போது அவங்க பேத்தின்னு நினச்சிட்டு வாமா வாமான்னு பேர் வச்சு கூப்பிட்டு இருந்தாங்க.
ஆமா,
அதை நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் இங்கே வந்து ஒரு ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அது எப்போ டைம் கிடைக்கிறதோ வந்து பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எதுனா சொல்லணுமா?
ஆஹா, வேறு இல்லை.
ஆ சரி, ஓகே. நான் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறேன் நினைக்கிறேன்.
Thank you. ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார்.
காலையிலே வந்து.
நீங்கள் thank you thank you so much.
சரி, சூப்பர்ப்பா. ஏன்னா இது பண்றதுக்கு ஆக்சுவலா ஒரு பேஷன்ஸ் வேணும். அது பண்றதே இது வந்து.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.